வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அம்மா வந்து இன்னைக்கு மிளகாத்தூள் காலி ஆயிடுச்சு குழம்பு வைக்கிறதுக்கு. ஒரு வாரமாக குழம்பே உருப்படியாக வைக்கலை.
ஆ.
அதனால் கண் ஓடி போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். மிளகா, மல்லி, அப்புறம் என்ன
ம். மிளகா அது எத்தனை கிலோ?
மிளகா ஒரு கிலோ வாங்கினேன். அதில் கொஞ்சம் எடுத்துக்கிடுவேன் தனியாக.
ஆ.
மல்லி தனியாக ஒரு கிலோ வாங்கினேன். இது வந்து வறுக்க இது தாளிப்புக்கெலாம் தேவைப்படும் குண்டு மிளகா, அதனால் வாங்கினேன்.
ஆ.
அப்புறம் பச்சை ப வெள்ளை பட்டாணி, இது வந்து பர்மா ரெசிபி செய்கிறதுக்கு வாங்கியிருக்கேன். எங்கே கேட்டாலும் கிடைக்கலன்ட்டாங்க.
ஆ.
அப்புறம் இது வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து கவுனி அரிசி செய்கிறதுக்கு,
ஆட்டாம சொல்லுங்கம்மா. ஆ, சொல்லுங்க.
கவுனி அரிசி செய்ய வாங்கியிருக்கிறேன். இப்படி எதனா ஒன்று செய்யலாம்.
அது என்னது?
இது வந்து க காராமணி, இது வெள்ளை பட்டாணி, பேபியா சோறு செய்கிறதுக்கு இது.
காராமணி. ம். ஆமாம், பிபிஓ சோறு சூப்பராக இருக்கும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சுக்கெலாம்.
ஆமாம், இது மிளகா, கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை.
ம்.
இதுதான் தம்பிக்கு கொண்டக்கடலையில் அவிச்சு கொடுத்து விடலாம்.
அவிச்சு கொடுக்கலாம்.
வெல்லம் வாங்கியிருக்கேன்.
இந்த சார் என்ன பண்ணுறாரு?
சார் ஒன்று ஒன்றா எடுத்து கடிப்பார். சாஸ்ன
கவின், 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 வா வா வா, வந்து உட்காரு வா.
எங்கடா கவினை காணா?
சிட் டவுன். அப்பாய் பக்கத்தில் போய் உட்காருங்க பாப்போம். உட்காருங்க பாப்போம். உட்கார மாட்டியா? பின்னாடியே வரான் பார்.
லிக்விட் இதுவும் காலியாக இருக்கு. எது எது காலியாக இருக்கோ அதை மட்டும்தான் அம்மா வாங்கிட்டு வரேன்.
ஆமாம்.
இப்போ எல்லாத்தையும் வாங்கி போட்டு வைக்க இடம் இல்லை. ஃப்ரிட்ஜும் ரிப்பேர் ஆகிக்கிட்டே இருக்குது அப்பப்போ வேறு.
ம்.
அதனால நான் இந்த கொஞ்சமாகவே வாங்கிக்கிருவோன்ட்டு இது வாசனை இதெல்லாம் அந்த என்னது இது கல்பாசியா கடல் பாசியா இது வாங்கியிருக்கேன்.
கல்பாசி,
இது இது கொஞ்சம் எல்லாமே அந்த சின்ன பொருளெல்லாம் வாங்கியிருக்கேன். கொஞ்சம் பட்டாணி, இது பச்சை பயிறு, திராட்சை, சோப்பு.
பச்சை பயிறு. வாங்க தெய்வமே, வாங்க இப்படி. ஆ,
எங்கே இன்னொரு சோப்பு இல்லை இருக்கு. இதுக்கு ரெண்டு அம்மாம் சோப்பு ரெண்டு வாங்கியிருக்கேன்.
அமாம் சோப்.
அவ்வளோதான் நம்ம சம சாப்பாட்டுக்கு இதுக்கு வாங்குறது.
அது என்னது?
என்னது இது? இது நாவல் நாகப்பழம் சர்பத் போடுறதுக்கு. எனக்கு இது நம்ம இது சர்பத் போட்டு குடிக்கலாம்ல, பாதாம் பிசின்னு சப்ஜா சீடெல்லாம் போட்டால் அது போட்டு குடிக்கலாம்.
ஆஹா. ஆ சரி. ஆ.
சால்வி அடிக்கடி இந்த ரோஸ் பால் கேட்பான், அது ரோஸ் மில்க் கேட்பான்.
ரோஸ் மில்க்.
அதனால் அது அவனுக்கு. இது வந்து நன்னாரி, நன்னாரி சரி நம்ம செய்ய டைம் இல்லை, இதையாவது ஊற்றி கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ இதுவும் நல்லது உடம்புக்கெல்லாம்.
ம். ம் ம்.
அதனால் இதெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன், எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு.
அப்பப்போ ஜூஸ் மாதிரி போட்டு குடிச்சிக்கலாம்.
ஆமாம், திடீர்னு ஜூஸ் தேவைன்னா அது போட்டுக்கிடலாம். மிளகு, இப்போ மிளகாத்தூளுக்கு வந்து மிளகு, சீரகம் எல்லாம் போட்டு கொஞ்சம் அரைக்கிறதுக்கு. மஞ்சள் வந்து இங்கே இருக்குது, அம்மா வாங்கி வச்சது, அதை நான் எடுத்துக்கிறேன், வச்சுருக்கேன்.
ம்.
அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. வெல்லம், இங்கே வெல்லமே நிறையா வாங்கினேன்ல.
வெல்லம் ரெண்டு பாக்கெட் இருக்கு போலே, பெருசு பெருசா.
ஆமாம், அடிக்கடி தேவைப்படும். வெல்லம் வச்சு எதனா செய்யலான்ட்டு வாங்கினேன். அவ்வளோதான்ப்பா, இவ்வளோதான் இன்றைக்கி வாங்கியிருக்கிறது.
அவ்வளோதானா? ஆ.
போதும். இதை வந்து அடுத்த மாதம் திரும்ப போவேன்ல,
அப்போ என்ன தேவையோ அதை அப்புறம் வாங்கிக்கிறலாம்.
அப்போ வாங்கிக்கிறலாம். ம், இந்த சாஸ் இப்படியே இருந்தால் ஈஸியாக இருக்கும் ஊற்றுறதுக்கு.
மை ஓ, கெச்சப்பா?
பாட்டிலில் வரமாட்டேங்குது. இல்லையே, எங்கே இருக்குது கெச்சப்புன்னு?
கெச்சப் இல்லையா? Tomato sauce.
Sauce தான், ஸ்வீட் ஸ்பைசி சாஸ்.
ஓகே, அது ஒரு மைனஸ் பாக்கெட்டு.
ம்,
நல்லாயிருக்கும்.
ஏன்னா வறுவல் பண்ணோம்னா என்னது அது ஃப்ரைலாம் பண்ணையில் நீங்கள் தானே சாப்பிட்றீங்க, அதனால் வாங்கினது.
சிக்கன் ஃப்ரை. ம் சரி, ஓகே.
அங்கே பேர் வச்சு முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இது நான் பொம்மையா? ஐயா அது என்னது அது?
ஐயய்யய்ய, வாய்க்குள்ளே போனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஐயோ அது வேணாம், வாசம் போயிட போகுது. ஜூஸ் போட்டு குடிக்கலாமா?
வால் பையா, இந்த பையன் எல்லாரையும் அடிக்கிறான்ப்பா.
என்னப்பா அடிக்கிறான் அடிக்கிறான்.
கவின் அடிப்பியா நீ?
அப்புறம் குச்சி இங்கே பாரு, இதுக்கு பேர் என்ன?
கவின் அத்தை சொல்லு. கவின் அத்தை சொல்லு.
கூப்பிடு, அத்தையை கூப்பிடு.
ஏ அப்போ
அத்தை அத்தை அப்பை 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 அப்பையை கூப்பிடு.
அத இங்க பாரு.
அப்பை அப்பை அப்பை. மூக்குல நெடியேறிடும்டா. ஐயோ அச்சோ. ஏ அப்பை சொல்ல.
ஐயோ
இன்னொரு தடவை சொல்ல. அப்பை இன்னொரு தடவை சொல்லு.
ஏ சொல்லுப்பா. மாமா சொல்லு.
ஐயோ
மாமா சால்வி மாமா எங்க? மாமா சொல்லு.
மாமா எங்க?
மாமா.
மாமா ஓ காரம், ஐயோ காரம். எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் பத்தியா? ஃப்ரிட்ஜில் வச்சிருவோமா? எல்லாத்தையும் அடக்குவோமா? வரியா? அப்பா கிட்ட எடுத்து கொடுக்குறியா? இதெல்லாம் உள்ள வைப்போம்.
சரி, இதுதான் இன்னை இந்த மாசம் மளிகை சாமான்.
ஆமாம், இன்னைக்கு மூணாயிரம் ரூபாய் ஆச்சு.
மொத்தம் எவ்வளோ ஆச்சு? மூணாயிரம் ஆயிடுச்சு.
ஆமாம், அப்படி இப்படின்னு வந்துருச்சு.
அப்படி ஒன்றும் பெருசாக தெரிலையே வாங்கின ஐட்டம்லாம்.
ரெண்டாயிரத்தி இல்லை மூணாயிரம் ஆகலை, ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ஓகே சரி, ஓகே.
ஆ ஐஸ்கிரீம்லாம் வாங்கிட்டு வந்தல்ல நேற்று.
ஓ சரி, ஓகே, சரி சரி.
ஆ எல்லாம் இருக்குது ஃப்ரிட்ஜில், ஒரு மூணு இருக்குது.
ஆ
வர்றதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க, சாயந்தரம் வந்து சாப்பிட்றதுக்கு.
அதெல்லாம் இல்லை, இப்போ நான் சாப்பிட்ருவேன். நம்ம சாப்பிட்ருவோம், அவனுங்களுக்கு வேண்டாம் என்னப்பா.
ஆமாம் ஆமாம், நம்ம சாப்பிட்ருவோம்.
ஆ அதான் நேற்று நல்லா பெருசு பெருசாக வச்சு சாப்பிட்டாங்கல்ல, இன்னைக்கு நம்ம சாப்பிடுவோம்.
ஆமாம், ஆ சுட்டது வேற கையை அரிக்குது.
சரி, என்ன வைங்க அதில்.
தொடச்சி நசுக்கிட்டேன் நானே.
ம் ம்
இங்கே
சரி, வீடியோ முடிச்சிடலாம்.
அவ்வளோதான், பாய்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
என்னப்பா சொல்லுப்பா.
பாய் கவின், பாய். உன்னை இங்கே வர சொன்னேனா நானு?
சரி, மிளகாத்தூள் அரைச்சிட்டு பார்ப்போம். ரேட்டு தெரியுமா மிளகாலாம் உங்கள் ஊர்லலாம் என்ன ரேட்டில் இருக்குது? இது ஒரு கிலோ வந்து அரை கிலோ இதில் வந்து நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா போட்டிருக்கு. நூற்றம்பது ரூபாயே வைப்போமே. முந்நூறுரூவா ரேட்டா?
ஒரு கிலோ மிளகாய் முந்நூறுவாயா?
ஆ முந்நூறுரூவா. இந்த நீட்டு மிளகா முந்நூறுரூவா கணக்கு வருது.
ம்
அந்த க ரோட்டில் வந்து விற்கிறாங்க, உள்ளே விதையே இருக்க மாட்டேங்குது. அது நான் எனக்கு பிடிக்கல.
ஆ
அதனால தான் சரி அங்கே நம்ம சூப்பர் மார்க்கெட்லேயே போய் வாங்கிடலான்னு வாங்கியாச்சு. சரி, மிளகாத்தூள் அரைச்சிட்டு பார்ப்போம்.
ஆ
அரைக்க இல்லை சொல்கிறேன். போடு, தூ போடு, தூக்கி போடு. நான் இப்போ தான் தூக்கி போட்டோம், கா திரும்பி வந்துருச்சேன்னு பார்க்குறான் போலமா. நான் வீசிட்டான் ஒன்று ஒன்று கையில் போட்டான்.
கேட்ச் கேட்ச், தூக்க முடியல.
ஐயோ பறக்குது.
எவ்வளவு தூரம் போடுற? வரல, அதனால கோபமாப்பா. ஆப்பா ஐயோ போதா? அப்புறம் அது நான் பாட்டு தான் பண்ணேன். அச்சோ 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 பாடுப்பா, டான்ஸ் ஆடு. நீ போடுறதெல்லாம் நான் வந்து பாட்டு பாடி எடுக்கணும் பாரு.
டான்ஸ்.
அச்சோ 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 ஆடுவோமா நம்ம ரெண்டு பேரும்? ஒரு டான்ஸ் ஆடு, நீ பாட்டு போடு. பாப்பு கவின் டான்ஸ் ஆடுவான். ஏ ஆடு, ஆ கைப்பிடி. அச்சோ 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 அச்சோ. அப்புறம் என்னது? என்ன மாட்டிக்கிச்சா சிக்கிக்கிச்சா என்னமோ சொல்றாங்களப்பா. ஓகே ஓகே, ஆ நம்ம பாட்டே இல்லாம ஆடுவோம் டான்ஸ். நல்லா இருக்கா? ஐயா ஐயா ஐயா, அச்சோ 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 அச்சோ. கொஞ்சம் அப்பா கொஞ்சோண்டு கொஞ்சம் நான் கொஞ்சம் பாரு. ஏ கண்ணாடி இப்படி போடு. போச்சு போச்சு, கீழே போயிட்டான். போட்ட போட்ட, ஓடி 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 ஓடி.
இங்க திரும்பி சொல்லு கவின் பாய். இன்னும் இங்க பாரு, அத்தைய பாரு.
ஏய் திரும்பி பாரு.
இங்க பாரு, இங்க பாரு.
அப்பா அத்தை பாரு, அத்தை பாரு, அங்க பாரு, போன் பாரு.
<laughs>